ஒரு இயக்குனர் ஒரு மிகப்பெரிய வெற்றி படங்களை தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அவங்களுக்குன்னு ஒரு ஜானரை ஃபிக்ஸ் பண்ணி அதில் தான் ட்ராவல் பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம லோகேஷ் கனகராஜ் அவருடைய படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் வயலன்ஸ் படம் முழுக்க இருக்கும். அது மாநகரத்தில் ஆரம்பித்து இதோ இப்போ கூலி வரைக்கும் அது தொடர்ந்து தான் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம நெல்சன் டார்க் ஹியூமரும், அதாவது பிளாக் ஹியூமரும் வயலன்ஸும் பார்த்தீங்கன்னா பின்னி பிணைஞ்சிருக்கும். அது வந்து அவருடைய ஜானர். முதல் படமான கோலமாவு கோகிலாலிருந்து இப்போ நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினியை வச்சு ஜெயிலர் 2 எடுக்காரு பார்த்தீங்களா, அது வரைக்கும் அதுதான் ஜானர். ஆனால் சில இயக்குநர்கள் மட்டும்தான் ஒரே ஜானரில் ட்ராவல் பண்ணாமல் பல ஜானர்ஸை வந்து ட்ரை பண்ணுவாங்க, அதில் சக்ஸஸ் ஆவாங்க. நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஓஜி உதாரணம் அப்படின்னா நம்ம மணிரத்னம் அவர்கள். அவர் மௌனராகம் மாதிரி, இதயத்தை திருடாத மாதிரி, அலைபாயுதே மாதிரி அட்டகாசமான மனதை உருக வைக்கக்கூடிய காதல் கதையும் எடுப்பாங்க. நாயகன் மாதிரியான ஒரு மிரள வைக்கிற பயோபிக் எடுப்பாங்க. தளபதி மாதிரியான ஒரு காவியத்தையும் படைப்பார். குரு இருவர் மாதிரியான ஒரு ரியல் லைஃப் பயோபிக் எப்படி இருக்கணும்னு பாடமும் நடத்துவார். திடீர்னு ஆயுதெழுத்து செக்க சம்பந்தமானு அதிரடியான ஜாலியான கமர்ஷியலான கேங்ஸ்டர் படத்தை எடுப்பார். இதுதான் மணிரத்னம். இதனால தான் அவருக்கு அப்பேற்பட்ட ஃபேன் பேஸ், அவருக்கு இந்தியா முழுக்க ரசிகர்கள் இருக்காங்க. அதே சமயத்தில் ரோஜா பம்பாயின்னு எடுத்து வேற லெவலில் மிரட்டி விடுவார் இந்தியா முழுக்க. அப்பேற்பட்ட மணிரத்னம் அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போவும் பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக ட்ரை பண்ணுறார் இல்லையா. இப்போ அவரளவுக்கு இல்லைனாலும் தன்னுடைய பாதையை அந்த ரூட்டில் கொண்டு போயிட்டு இருக்க ஒரு இயக்குனர் தான் நம்ம ramkumar. யாரு? முண்டாசுப்பட்டி அப்படிங்கிற முதல் படத்தில் ஓப்பனிங் சீன்லேருந்து கிளைமேக்ஸ் வரையும் காமெடியை தெறிக்க விட்டார் பார்த்தீங்களா, அதே ramkumar. உடனே ரெண்டாவது படமும் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் அதே மாதிரி காமெடி படம் பண்ணுவார் அப்படின்னு நினச்சா திடீர்னு பார்த்தா ராட்சசன்னு ஒரு ரணகலமான ஒரு சைக்கோ படத்தை எடுத்து மிரள விட்டார் மனுஷன். முண்டாசுப்பட்டி அந்த அளவுக்கு காமெடியோ அப்படியே உல்டாவா ராட்சசன் மிரட்டலின் உச்சம்னு சொல்லலாம். ஸோ இப்போ மூணாவதா முழுக்க முழுக்க லவ் அப்படிங்கிற ஜானரை வந்து எடுத்திருக்காரு. அதுவும் சயின்ஸ் ஃபிக்ஷன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம்தான். அதில் ஏலியன் உள்ளெல்லாம் வருது அப்படின்னு இப்போதைக்கு நமக்கு தெரிஞ்ச தகவலை சொல்கிறோம். படத்தின் பெயர் இரண்டு வானம். ஹீரோ நம்ம vishnu vishal, அவரை விட்டுருவோம். ஹீரோயின் யார் அப்படிங்கிறதா மேட்ரு. நம்ம மமிதா பைஜு. நம்ம பிரேமலுங்கிற ஒரே படத்தின் மூலம் கோடிக்கணக்கான இளைஞர்களின் இதயத்தை கொள்ளை கொண்டவர் அந்த மமிதா பைஜு தான் இந்த படத்தோட ஹீரோயின். அந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்ஸை விட்டாங்க. இரண்டு வானம்னு சொல்லி இரண்டு சில்லு. ஒரு பக்கம் வந்து நம்ம vishnu vishal வானத்தில் இருக்கார், மமிதா பைஜு தரையில் இருக்காங்க புல்வெளியில். அது அப்படியே உல்டாவா இன்னொரு போஸ்டரில் மமிதா பைஜு வானத்தில் இருக்காங்க, நம்ம vishnu vishal புல்வெளியில் இருக்கார். ஸோ இப்படி வந்து வித்தியாசமாக விட்டுருக்காருன்னு வச்சுங்களேன். மொத்தத்தில் இந்த படத்துலையும் என்ன ஜானர் எடுத்துக்கிட்டாரோ அதில் உச்சம் தொடுவார் நம்ம ramkumar னு உறுதியாக சொல்லலாம். இரண்டு வானம் மிகப்பெரிய வெற்றி படைப்பா, மூணாவது படமாக ஹாட்ரிக்கா நம்ம ramkumar அமைன்னு உறுதியாக சொல்லலாம். எல்லாருக்கும் மேலே தனுஷுக்காக எழுதப்பட்ட கதை இது. ஸோ vishnu vishal நடித்து அந்த படம் எந்த அளவுக்கு வெற்றி பெற போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.